தர்மபுரி நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்கம் சார்பில் நிலுவை கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்ட அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறையில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப வேண்டும். இளநிலை உதவியாளர், உதவியாளர், கண்காணிப்பாளர் ஆகியோரது முதுநிலை பட்டியலை உடனடியாக வழங்க வேண்டும். கோட்ட கணக்கர்களுக்கு மேம் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும். அனைத்து நிலை ஊழியர்களுக்கும் முரண்பாடுகள் இல்லாத பதவி உயர்வுகளை வழங்க வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை உடனடியாக வழங்க வேண்டும். காலி பணியிடங்கள் மற்றும் புதிதாக தோற்றுவிக்கப்படும் அலுவலகங்களில் ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் வெளிமுகமை ஆட்களை நியமனம் கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை உடனடியாக வழங்க வேண்டும். காலி பணியிடங்கள் மற்றும் புதிதாக தோற்றுவிக்கப்படும் அலுவலகங்களில் ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் வெளி முகமை ஆட்களை நியமனம் செய்யக்கூடாது. பிற துறைகள் போல் கலந்தாய்வு மூலம் பணி மாறுதல் வழங்க வேண்டும். புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள அலுவலகங்களுக்கு அனைத்து பணியிடங்களையும் ஏற்படுத்த வேண்டும். விடுமுறை நாட்களில் பணி செய்ய நிர்பந்தம் செய்யக்கூடாது. மேலும் விடுமுறை நாட்களில் ஆய்வுக் கூட்டம் நடத்தக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்டல செயலாளர் முனிராஜ் சிறப்புரையாற்றி பேசினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் ரமேஷ், மாவட்ட துணைத் தலைவர் குணசேகரன், இணை செயலாளர் திருமதி கலா காவேரி, சக்தி குணசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.